அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு பேரணி தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மற்றும் மாநில மையத்துடன் இணைந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எழும்பூர் எல்ஜி சாலையில் இருந்து ராஜரத்தினம் ஸ்டேடியம் வரை மாநில அளவிலான கோரிக்கை பேரணி நடைபெற்றது கூட்டமைப்பின் மாநிலத் தலைவர் ஆர் சார்லஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் வி குமரேசன் பொருளாளர் பெரியசாமி தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாநில செயல் தலைவர் மணிராஜ் தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர்கள் சங்க தலைவர் மூசே கணேசன் பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சார்லஸ் பேசியதாவது பனிரெண்டாயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஐந்து ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சித் துறையில் பணிபுரியும் விபிஆர் சி பிஎல்எஃப் கணக்காளர்களுக்கு கிராம வறுமை ஒழிப்பு அடையாள அட்டை மற்றும் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும் மாத சம்பளமாக தமிழக அரசு பணி நிதி ஒதுக்கீடு செய்து தற்பொழுது பெற்று வரும் சம்பளத்தை உயர்த்தி பிரதி மாதம் ரூபாய் பத்தாயிரம் மாத சம்பளமாக வழங்கிட வேண்டும் ஒவ்வொரு பிபிஆர்சி பிஎல்எஃப் அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளராக பணியுரிந்து வருகிறார்கள் அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒரு இருக்கிறார்கள் அவர்கள் கிராம சுய உதவி குழுவை பராமரிப்பு அந்த கிராம சுய கடன் வாங்கி தருதல் அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்தல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள் அதுபோக தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியாளர்கள் செஞ்சுக்கிறாங்க கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்றத்தில் இருக்கும் ஊராட்சி செலவுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க எல்லாப்படையுமே அவங்க முக்காசி பண்ணியை செய்கிறாங்க அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிதியில் வர்ற வட்டியிலேருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க வசல அவங்களுக்கு சம்பளம் கிடையாது இதில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஊராட்சியில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் தான் சம்பளம் வாங்குறாங்க ஏழாயிரத்தி பேர் சம்பளம் வாங்காமையே பார்த்துட்டு இருக்காங்க அந்த கடன் வசலம் இல்லை ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் அடல் அட்டை வழங்க வேண்டும் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும் அதுபோல் வட்டார ஒருங்கிணைப்பை மேலாளர்னு சொல்லி ஒரு பிளாக் அலுவலர்கள் அஞ்சு பேர் ஆறு பேர் அவங்களுக்கு அவர்களுக்கு பதிமூணாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க அவங்களுக்கு இருபத்தாயிரம் சம்பளம் வழங்க வேண்டும் மாவட்டத்தில் உதவி திட்ட அலுவலர்கள் பணியாற்றுறாங்க அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும் இந்த பணியை இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இப்போ ஏற்கனவே இன்னைக்கு கவனம் ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம் முக்கியமான தலைவராக கலந்துகிட்டு இருக்காங்க அங்கே வாழ்த்து வழங்கிட்டு போய் முக்கியமான தலைவரெலாம் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் பீட்டர் ரஞ்சோனிசாமி தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர் அதுபோக அகில இந்திய அரசு அலுவலக உதாரணம் மற்றும் அடிப்படை பண்ண சங்கத்து தலைவர் கே கணேசன் அவர் கலந்துருக்காரு இப்போ அன்னை சிறப்புரை மூசை கணேசன் அவர்கள் இப்போ கலந்துருக்காங்க அதுபோக ஊராட்சியர் சங்கத்துடைய செயலர் ரங்கராஜ் கலந்துக்கிட்டார் மற்ற எங்கள் சங்கத்து நிர்வாகிகள் பொதுச்சலர் ரவி கலந்துக்கிட்டார் ஒருங்கிணைப்பாளர் குமரேசன் பெரியசாமி தருமரி செல்வம் உட்பட பலவரும் கலந்துகிட்டு இருக்காங்க இந்த கோரிக்கை நிறைவேற்றத்திற்கு அந்த தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்